சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். திங்கட்கிழமை வார ஆரம்பமே கொஞ்சம் செலவுகள் ஆரம்பிக்கும். சில பேருக்கு டிராவல் இருக்கும். வடக்கு திசையில அல்லது வடமேற்கு திசையில டிராவல் இருக்கக்கூடிய அமைப்பு. டக்குன்னு ஒரு எட்டு இவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அல்லது இவங்களை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதன் மூலமாக கொஞ்சம் ஒரு நல்லது நடக்கும். நம்ம வந்து பார்த்தோம்ன்றதை அவங்க கொஞ்சம் இது பண்ணியே அது கொஞ்சம் நல்லதாக இருக்கும் என்கின்ற மாதிரியாக ஒருவரை பார்ப்பதன் மூலமாக பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு வார ஆரம்பத்திலேயே திங்கட்கிழமையில இருக்குது. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ராசியிலேயே செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் ராசியிலேயே சந்திரன் இருக்கிறார். அவர் அப்போதுதான் பௌர்ணமியிலிருந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பது. செவ்வாய்க்கிழமை எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான வாரமாக இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் படிப்படியாக விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த வாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. வாரத்தின் கடைசி இறுதி நாட்கள்ல மூன்றாம் இடத்திலிருந்து சந்திரன் வலிமையாக குருவின் பார்வையில குருவின் அமைப்போடு மூன்றாம் இடத்திலிருந்து வெளியே போகிறார். அப்ப வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள நிறைவாக இருக்கக்கூடிய தன்மை. சிலருடைய அறிமுகங்கள் நன்றாக கிடைப்பது, உயர்நிலை அறிமுகங்கள் கிடைப்பது. ஒரு பெரிய ஆபீசரு, ஒரு பெரிய அதிகாரி, பெரிய அரசியல்வாதி அல்லது பெரிய அதிகாரம் படைத்தவர், பெரும் பணக்காரர் போன்ற யாராவது ஒருவருடைய நட்பு அறிமுகம் போன்றவைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படியே தன்னை சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக வாரமாக இந்த வாரம் கண்டிப்பா அமையுதுங்க. பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. சிம்மராசிக்கு அஷ்டமச்சனி நடக்குதுன்றதை கண்டிப்பாக கருத்தில் கொள்ளவே வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய அட்டமத்து சனி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் வேதை அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வருஷம் எந்த கெடுதலும் நடக்காதுன்றதை நான் கண்டிப்பா சொல்லிட்டேன். அஷ்டமச்சனியுடைய தாக்கத்தை பெரிய அளவுல அனுபவிக்கவே மாட்டீங்க. அதற்காக ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். எதிலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும், இதை இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற மாதிரியாக பெரியவர்கள் பேச்சை கொஞ்சம் கேட்டு நடக்கும் பொழுது ஒன்றுமே ஆகாம நல்ல விதமாக இருக்கக்கூடிய யோக வாரமாகவே அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.